ஸ்ரீமதே ஷடகோபாய நமஹ. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனயே நமஹ. ஸ்ரீ வானாச்சல மகாமுனயே நமஹ.
பக்தாமிருதம் விஸ்வஜனானுமோதனம்.
பக்தாமிருதம் விஸ்வஜனானுமோதனம். பக்தாமிருதம் விஸ்வஜனானுமோதனம். பக்தாமிருதம் விஸ்வஜனானுமோதனம்.
சர்வார்த்ததம் ஸ்ரீ ஷடகோப வாங்மயம்.
சர்வார்த்ததம் ஸ்ரீ சடகோப வாங்மயம். சர்வார்த்ததம் ஸ்ரீ சடகோப வாங்மயம். சர்வார்த்ததம் ஸ்ரீ சடகோப வாங்மயம்.
சஹஸ்ரசாகோபனிஷத் சமாகமம்.
சகஸ்ரசாகோ உபனிஷத் சமாகமம். சகஸ்ரசாகோ உபனிஷத் சமாகமம். சகஸ்ரசாகோ உபனிஷத் சமாகமம்.
நமாம்யகம் திராவிட வேத சாகரம்.
நமாம்யகம் திராவிட வேதசாகரம். நமாம்யகம் திராவிட வேதசாகரம். நமாம்யகம் திராவிட வேதசாகரம்.
திருவழுதி நாடென்னும் தென்குருகூர் என்னும்.
திருவழுதி நாடென்னும் தென்குருகூர் என்னும். திருவழுதி நாடென்னும் தென்குருகூர் என்னும். திருவழுதி நாடென்னும் தென்குருகூர் என்னும்.
மறுவினியவன் பொரு நலென்னும்.
மறுவினிய வன்பொருளனென்னும். மறுவினிய வன்பொருளனென்னும். மறுவினிய வன்பொருளனென்னும்.
இல்ல, மறுவினிய வன்பொரு நலென்னும்.
மறுவினிய வன்பொரு நலென்னும். மறுவினிய வன்பொரு நலென்னும். மறுவினிய வன்பொரு நலென்னும்.
அருமறைகள் அந்தாதி செய்தான் அடியிணையே எப்பொழுதும்.
அருமறைகள் அந்தாதி செய்தான் அடியினையே எப்பொழுதும். அருமறைகள் அந்தாதி செய்தான் அடியினையே எப்பொழுதும். அருமறைகள் அந்தாதி செய்தான் அடியினையே எப்பொழுதும்.
சிந்தியாய் நெஞ்சே தெளிந்து.
சிந்தியாய் நெஞ்சே தெளிந்து. சிந்தியாய் நெஞ்சே தெளிந்து. சிந்தியாய் நெஞ்சே தெளிந்து.
மனத்தாலும் வாயாலும் வண்குருகூர் பேணும்.
மனத்தாலும் வாயாலும் வண்குருகூர் பேணும். மனத்தாலும் வாயாலும் வண்குருகூர் பேணும். மனத்தாலும் வாயாலும் வண்குருகூர் பேணும்.
இனத்தாரை அல்லாதிரைஞ்சேன்.
இனத்தாரை அல்லா திரைஞ்சேன். இனத்தாரை அல்லா திரைஞ்சேன். இனத்தாரை அல்லா திரைஞ்சேன்.
தனத்தாலும் ஏதும் குறைவிலேன் எந்தை ஷடகோபன்.
தனத்தாலும் ஏதும் குறைவிலேன் எந்தை சடகோபன். தனத்தாலும் ஏதும் குறைவிலேன் எந்தை சடகோபன். தனத்தாலும் ஏதும் குறைவிலேன் எந்தை சடகோபன்.
பாதங்கள் யாமுடைய பத்து.
பாதங்கள் யாமுடைய பற்று. பாதங்கள் யாமுடைய பற்று. பாதங்கள் யாமுடைய பற்று.
ஏய்ந்த பெருங்கீர்த்தி இராமானுச முனிதன்.
ஏய்ந்த பெருங்கீர்த்தி இராமானுச முனிதன். ஏய்ந்த பெருங்கீர்த்தி இராமானுச முனிதன். ஏய்ந்த பெருங்கீர்த்தி இராமானுச முனிதன்.
வாய்ந்த மலர்பாதம் வணங்குகின்றேன்.
வாய்ந்த மலர்பாதம் வணங்குகின்றேன். வாய்ந்த மலர்பாதம் வணங்குகின்றேன். வாய்த்த வாய்ந்த மலர்பாதம் வணங்குகின்றேன்.
ஆய்ந்த பெருஞ்சீரார் சடகோபன் செந்தமிழ் வேதந்தரிக்கும்.
ஆய்ந்த பெரும் சீரார் சடகோபன் செந்தமிழ் வேதம் தரிக்கும். ஆய்ந்த பெரும் சீரார் சடகோபன் செந்தமிழ் வேதம் தரிக்கும். ஆய்ந்த பெரும் சீரார் சடகோபன் செந்தமிழ் வேதம் தரிக்கும்.
பேராத உள்ளம் பெற.
பேராத உள்ளம் பெற. பேராத உள்ளம் பெற. பேராத உள்ளம் பெற.
வான்திகழும் சோலை மதிளரங்கர் வண்புகழ் மேல்.
வான் திகழும் சோலை மதிலரங்கர் வன்புகழ் மேல். வான் திகழும் சோலை மதிலரங்கர் வன்புகழ் மேல். வான் திகழும் சோலை மதிலரங்கர் வன்புகழ் மேல்.
ஆன்ன தமிழ்மறைகள் ஆயிரமும்.
ஆன்ன தமிழ்மறைகள் ஆயிரமும். ஆன்ன தமிழ்மறைகள் ஆயிரமும். ஆன்ன தமிழ்மறைகள் ஆயிரமும்.
ஈன்ன முதல்தாய் சடகோபன் மொயம்பால் வளர்த்த.
ஈன்ன முதல் தாய் சடகோபன் மொயம்பால் வளர்த்த. ஈன்ன முதல் தாய் சடகோபன் மொயம்பால் வளர்த்த. ஈன்ன முதல் தாய் சடகோபன் மொயம்பால் வளர்த்த.
இதத்தாய் இராமானுசன்.
இதத்தாய் இராமானுசன். இதத்தாய் இராமானுசன். இதத்தாய் இராமானுசன்.
மிக்க விரைநிலையும் மெய்யாம் உயிர் நிலையும்.
மிக்க விரை நிலையும் மெய்யா உயிர் நிலையும். மிக்க விரை நிலையும் மெய்யா உயிர் நிலையும். மிக்க விரை நிலையும் மெய்யா உயிர் நிலையும்.
தக்க நெறியும் தடையாகித் தொக்கியலும்.
தக்க நெறியும் தடையாகித் தொக்கியலும். தக்க நெறியும் தடையாகித் தொக்கியலும். தக்க நெறியும் தடையாகித் தொக்கியலும்.
ஊழ்வினையும் வாழ்வினையும் ஓதும் குருகையர் கோன்.
ஊழ்வினையும் வாழ்வினையும் ஓதும் குருகையர்கோன். ஊழ்வினையும் வாழ்வினையும் ஓதும் குருகையர்கோன். ஊழ்வினையும் வாழ்வினையும் ஓதும் குருகையர்கோன்.
யாழினிசை வேதத்தியல்.
யாழினிசை வேதத்தியல். யாழினிசை வேதத்தியல். யாழினிசை வேதத்தியல்.
உயர்வர உயர் நலம் உடையவன் எவனவன்.
உயர்வர உயர்நலம் உடையவன் எவனவன். உயர்வர உயர்நலம் உடையவன் எவனவன். உயர்வர உயர்நலம் உடையவன் எவனவன்.
மயர்வர மதிநலம் அருளினன் எவனவன்.
மயர்வர மதிநலம் அருளினன் எவனவன். மயர்வர மதிநலம் அருளினன் எவனவன். மயர்வர மதிநலம் அருளினன் எவனவன்.
அயர்வரும் அமரர்கள் அதிபதி எவனவன்.
அயர்வரும் அமரர்கள் அதிபதி எவனவன். அயர்வரும் அமரர்கள் அதிபதி எவனவன். அயர்வரும் அமரர்கள் அதிபதி எவனவன்.
துயரறு சுடரடி தொழுதெழன் மனனே.
துயரரு சுடரடி தொழுதலன் மனனே. துயரரு சுடரடி தொழுதல் என் மனனே. துயரரு சுடரடி தொழுதழு என் மனனே.
மனநக மலமர மலர்மிசை எழுதரும்.
மனநக மலமர மலர்மிசை எழுதரும். மனநக மலமர மலர்மிசை எழுதரும். மனநக மலமர மலர்மிசை எழுதரும்.
மனனுணர் வளவிலன் பொறியுணர் வவையிலன்.
மனனுணர் வளவிலன் பொறியுணர் வவையிலன். மன மனனுணர் வளவிலன் பொறியுணர் வவையிலன். மனனுணர் வளவிலன் பொறியுணர் வவையிலன்.
இனனுணர் முழுநலம் எதிர்நிகழ் கழிவினும்.
இனனுணர் முழுநலம் எதிர்நிகழ் கழிவினும். இனனுணர் முழுநலம் எதிர்நிகழ் கழிவினும். இனனுணர் முழுநலம் எதிர்நிகழ் கழிவினும்.
ஈனநிலன் எனனுயிர் மிகுநரை இலனே.
இனநிலன் எனனுயிர் மிகுநரை இலனே. இனநிலன் எனனுயிர் மிகுநரை இலனே. இனநிலன் எனனுயிர் மிகுநரை இலனே.
இலனது உடையனிது என நினை வறியவன்.
இலனது உடையனிது என நினைவறியவன். இலனது உடையனிது என நினைவறியவன். இலனது உடையனிது என நினைவறியவன்.
நிலனிடை விசும்பிடை உருவினன் அருவினன்.
நிலனிடை விசும்பிடை உருவினன் அருவினன். நிலனிடை விசும்பிடை உருவினன் அருவினன். நிலனிடை விசும்பிடை உருவினன் அருவினன்.
புலனொடு புலனலன் ஒளிவிலன் பரந்த.
புலனொடு புலனலன் ஒளிவிலன் பரந்த. புலனொடு புலனலன் ஒழிவிலன் பரந்த. புலனொடு புலனலன் ஒழிவிலன் பரந்த.
அந்நலனுடை ஒருவனை நணுகினம் நாமே.
அந்நலனுடை ஒருவனை நணுகினம் நாமே. அந்நலனுடை ஒருவனை நணுகினம் நாமே. அந்நலனுடை ஒருவனை நணுகினம் நாமே.
நாமவன் நாமவன் அவன் இவனுவன் அவளிவள் உவள் எவள்.
நாமவன் இவனுவன் அவள் இவள் உவளெவள். நாமவன் இவனுவன் அவள் இவள் உவளெவள். நாமவன் இவனுவன் அவள் இவள் உவளெவள்.
தாமவர் இவர் உவர் அதுவிது உதுவெது.
தாமவர் அவர் தாமவர் இவருவர் அதுவெது உதுயது. தாமவர் இவருவர் அதுவெது உதுயது. தாமவர் இவருவர் அதுவெது உதுயது.
வீமவை இவையுவை அவை நலம் தீங்கவை.
வீமவை இவை உவை அவை நலம் தீங்கவை. வீமவை இவை உவை அவை நலம் தீங்கவை. வீமவை இவை உவை அவை நலம் தீங்கவை.
ஆமவை யாயவை ஆய் நின்ன அவரே.
ஆமவை யாயவை ஆய் நின்னவரே. ஆமவை யாயவை ஆய் நின்னவரே. ஆமவை யாயவை ஆய் நின்னவரே.
அவரவர் தமதமது அறிவறி வகை வகை.
அவரவர் தம தமது அறிவறி வகை வகை. அவரவர் தம தமது அறிவறி வகை வகை. அவரவர் தம தமது அறிவறி வகை வகை.
அவரவர் இறையவர் எனவடி அடைவர்கள்.
அவரவர் இறையவர் எனவடி அடைவர்கள். அவரவர் இறையவர் எனவடி அடையவர் அடைவர்கள். அவரவர் இறையவர் எனவடி அடைவர்கள்.
அவரவர் இறையவர் குறைவிலர் இறையவர்.
அவரவர் இறையவர் குரவிலர் இறையவர். அவரவர் இறையவர் குரவிலர் இறையவர். அவரவர் இறையவர் குரவிலர் இறையவர்.
அவரவர் விதிவழி அடைய நின்னனரே.
அவரவர் விதிவழி அடைய நின்றனரே. அவரவர் விதிவழி அடைய நின்றனரே. அவரவர் விதிவழி அடைய நின்றனரே.
நின்னனர் இருந்தனர் கிடந்தனர் திரிந்தனர்.
நின்றனர் இருந்தனர் கிடந்தனர் திரிந்தனர். நின்றனர் இருந்தனர் கிடந்தனர் திரிந்தனர். நின்றனர் இருந்தனர் கிடந்தனர் திரிந்தனர்.
நின்னிலர் இருந்திலர் கிடந்திலர் திரிந்திலர்.
நின்னிலர் இருந்திலர் கிடந்திலர் திரிந்திலர். நின்னிலர் இருந்திலர் கிடந்திலர் திரிந்தலர். நின்னிலர் இருந்தலர் கிடந்திலர் திரிந்தலர்.
என்னுமொர் இயல்பினர் என நினைவரியவர்.
என்னுமோர் இயல்பினர் என நினைவரியவர். என்னுமோர் இயல்பினர் என நினைவரியவர். என்னுமோர் இயல்பினர் என நினைவரியவர்.
என்னுமொர் இயல்வொடு நின்னவெந்திடரே.
என்னுமோர் இயல்பொடு நின்னவன் திடரே. என்னுமோர் இயல்பொடு நின்றவன் திடரே. என்னுமோர் இயல்பொடு நின்னவன் திடரே.
திடவிசும் பெரிவழி நீர் நிலம் இவை மிசை.
திடவிசும் பெருவழி நீர் நிலம் இவைமிசை. திடவிசும் பெருவழி நீர் நிலம் இவைமிசை. திடவிசும் பெருவழி நீர் நிலம் இவைமிசை.
படர்பொருள் முழுவதுமாய் அவை அவை தொறும்.
படபொருள் முழுவதுமாய் அவையவை தோறும். படர்பொருள் முழுவதுமாய் அவையவை தோறும். படர்பொருள் முழுவதுமாய் அவையவை தோறும்.
உடல் மிசை உயிரெனக் கரந்தெங்கும் பரந்துளன்.
உடல் மிசை உயிரென கரந்தெங்கும் பரந்துளன். உடல் மிசை உயிரென கரந்தெங்கும் பரந்துளன். உடல் மிசை உயிரென கரந்தெங்கும் பரந்துளன்.
சுடர் மிகு சுருதியுள் இவையுண்ட சுரனே.
சுடர்மிகு சுருதியுள் இவை உண்ட சுரனே. சுடர்மிகு சுருதியுள் இவை உண்ட சுரனே. சுடர்மிகு சுருதியுள் இவை உண்ட சுரனே.
சுரரறி வருநிலை விண்முதல் முழுவதும்.
சுரரறி வருநிலை விண்முதல் முழுவதும். சுரரறி வருநிலை விண்முதல் முழுவதும். சுரரறி வருநிலை விண்முதல் முழுவதும்.
வரன் முதலாயவை முழுதுண்ட பரபரன்.
முதல் ஆயவை முழுதுண்ட பரபரன். வரன் முதல் ஆயவை முழுதுண்ட பரபரன். வரன் முதல் ஆயவை முழுதுண்ட பரபரன்.
புறமொரு மூன் புறமொரு மூன் நெறித்து அமரர்க்கும் அறிவியந்து.
புறமொரு மூன்றரித்து அமரர்க்கும் அறிவியந்து. புறமொரு மூன்றரித்து அமரர்க்கும் அறிவியந்து. புறமொரு மூன்றரித்து அமரர்க்கும் அறிவியந்து.
அரண் அயன் என உலகளித்தமைத்துளனே.
அரண் அயன் என உலகழித்தமைத்துளனே. அரண் அயன் என உலகழித்தமைத்துளனே. அரண் அயன் என உலகழித்தமைத்துளனே.
உளன் எனில் உளன் அவன் உருவம் இவ்வுருவுகள்.
உளன் எனில் உளன் அவன் உருவம் இவ்வுருவுகள். உளன் எனில் உளன் அவன் உருவம் இவ்வுருவுகள். உளன் எனில் உளன் அவன் உருவம் இவ்வுருவுகள்.
உளன் அலன் எனில் அவன் அருவம் இவ்வருவுகள்.
உளன் அலன் எனில் அவன் அருவம் இவ்வருவுகள். உளன் அலன் எனில் அவன் அருவம் இவ்வருவுகள். உளன் அலன் எனில் அவன் அருவம் இவ்வருவுகள்.
உளனென உளனென விலனென இவை குணம் உடைமையில்.
உளனென இலனென இவை குணமுடைமையில். உளனென இலனென இவை குணமுடைமையில். உளனென இலனென இவை குணமுடைமையில்.
உளனிரு தகைமையுடு ஒளிவிலன் பரந்தே.
உளனிரு தகைமையோடு ஒளிவிலன் பரந்தே. உளனிரு தகமையோடு ஒளிவிலன் பரந்தே. உளனிரு தகமையோடு ஒளிவிலன் பரந்தே.
பரந்ததன் பறவையுள் நீர்தொறும் பரந்துளன்.
பரந்ததன் பறவையுள் நீர்தொறும் பரந்துளன். பரந்ததன் பறவையுள் நீர்தொறும் பரந்துளன். பரந்ததன் பறவையுள் நீர்தொறும் பரந்துளன்.
பரந்த வண்டமிதன நிலவிசும் பொழிவர.
பரந்த வண்டமிதன நிலவிசும் பொழிவர. பரந்த வண்டம் இதன நிலவிசும் பொழிவர. பரந்த வண்டம் இதன நிலவிசும் பொழிவர.
கரந்த சில்லிடந்தோறும் இடந்திகள் பொருள்தொறும்.
கரந்த செல் இடந்தொறும் இடம் திகழ் பொருள்தொறும். கரந்த செல் இடம் தொறும் இடம் திகழ் பொருள்தொறும். கரந்த செல் இடம் தொறும் இடம் திகழ் பொருள்தொறும்.
கரந்தெங்கும் பரந்துளன் இவையுண்ட கரனே.
கரந்தெங்கும் பரந்துளன் இவை உண்டக்கரனே. கரந்தெங்கும் பரந்துளன் இவை உண்டக்கரனே. கரந்தெங்கும் பரந்துளன் இவை உண்டக்கரனே.
கரவிசும் வெறிவழி நீர் நிலம் இவை மிசை.
கரவிசும் பெரிவழி நீர் நிலம் இவை மிசை. கரவிசும் பெரிவழி நீர் நிலம் இவை மிசை. கரவிசும் பெரிவழி நீர் நிலம் இவை மிசை.
வரணவில் திரள் வலி அழிபொறையாய் நின்ன.
வரணவில் திரள்வழி அழிபொறையாய் நின்ன. வரணவில் திரள்வழி அழிபொறையாய் நின்ன. வரணவில் திரள்வழி அழிபொறையாய் நின்ன.
பரனடிமேல் குருகூர்ச் சடகோபன் சொல்.
பரனடிமேல் குருகூர் சடகோபன் சொல். பரனடிமேல் குருகூர் சடகோபன் சொல். பரனடிமேல் குருகூர் சடகோபன் சொல்.
நிறை நிறையாயிரத்து இவை பத்தும் வீடே.
நிறை நிறை ஆயிரத்து இவை பத்தும் வீடே. நிறை நிறை ஆயிரத்து இவை பத்தும் வீடே. நிறை நிறை ஆயிரத்து இவை பத்தும் வீடே.
ஆழ்வார் திருவடிகளே சரணம், எம்பெருமானார் திருவடிகளே சரணம், ஜீயர் திருவடிகளே சரணம், ஜீயர் திருவடிகளே சரணம்.
ஆ.
கோயில் K O Y I L என்னும் ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலிருந்தோ ஆப்பிள் ஆப் ஸ்டோரிலிருந்தோ டவுன்லோட் செய்து இது போன்ற சம்பிரதாய விஷயங்களை கேட்டு மகிழலாம். எங்கள் வலைத்தளம் Koyil dot org K O Y I L dot O R G.